நாட்டின் எல்லா பகுதிகளிலும் மாவோயிஸ்டுகளின் கோட்டைகள் அடித்து தூள் தூளாக நொறுக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச நிலப்பரப்பிற்குள் அவர்களின் செயல்பாடுகள் இப்போது முடக்கப்பட்டுள்ளதாக தேசிய குற்றவியல் ஆவண காப்பகம் தகவல்கள் வெளியிட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு முன் நாட்டில் 10க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் நக்சலைட்டுகள் எனப்படும் மாவோயிஸ்டுகள் அடிக்கடி தங்கள் கைவரிசையை காட்டிக் கொண்டிருந்தார்கள். மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஒரிசா வனப்பகுதிகளில் சர்வ சுதந்திரமாக நவீன ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்த இவர்கள் ஒரு நிழல் அரசாங்கங்கள் போல ஆட்சி செய்தன. பழங்குடி மக்களையும் மலைப்புற மக்களையும் கேடயமாக பயன்படுத்தி அவர்களின் மூளை சலவை செய்து அரசுக்கு எதிராக செயல்பட்டு வந்த அவர்களால் நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு படையினர் முன்னர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்களின் கொள்கைக்கு முரணான ஆயிரக்கணக்கான பொதுமக்களை கொடூரமான முறையில் கொன்றனர். பல அரசியல் தலைவர்களையும் கொன்றுள்ளனர். ஏராளமான முக்கிய நபர்களையும் கடத்தி வந்தனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக மத்திய அரசின் அணுகுமுறையில் ஏற்பட்ட மாற்றங்கள் காரணமாக எடுக்கப்பட்ட சிறப்பு நடவடிக்கைகளால் சட்டவிரோத மாவோயிஸ்டுகளின் கோட்டை தொடர்ச்சியான சரிவை கண்டு வரும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் நாட்டில் மாவோயிஸ்ட் சம்பந்தப்பட்ட வன்முறை சம்பவங்களில் பாதிக்கும் மேற்பட்டவை சத்தீஸ்கரின் பஸ்டர் மண்டலத்தில் மட்டுமே பதிவாகி வருகின்றன. அந்த மாநிலத்தில் பஸ்டர் என்கின்ற இந்த பகுதிதான் இன்னும் ஆபத்தான நக்சலைட் பகுதியாக உள்ளது என்று தேசிய குற்ற ஆவண காப்பகம் வெளியிட்டுள்ள விரிவான புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு சத்தீஸ்கரில் நக்சல்கள் நடமாட்டம் நிறைந்த ஹைப்பர் சென்சிட்டிவ் காடுகள் நிறைந்த ஒரு அடர்வான வனப்பகுதியின் குறுக்கே சென்ற 2020ஆம் ஆண்டில் 16 புதிய வலுவான ஆயுதப்படை முகாம்கள் அமைக்கப்பட்டது. மேலும் பயங்கரமான வனப்பகுதி என்று குறிப்பிடப்படும் பகுதிக்கு மத்திய அரசு, மாநில அரசுகள் மூலம் பாதுகாப்பான நிலையான பாதைகளை அமைத்தது. இதனால் பாதுகாப்பு படையினரால் வேகமாக அங்கு செல்லும் வசதிகள் ஏற்பட்டன. அந்த பகுதியில் பாதுகாப்பு படையினரின் நடமாட்டம் அதிகரிக்கப்பட்டது. நக்சல்களை இரவு பகல் பாராமல் வேட்டையாடும் சோதனைகள் மாவட்டங்களுக்கு இடையே தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. மாவோயிஸ்டுகளின் முந்தைய மையப்பகுதியாக இருந்த முக்கிய இடங்களில் அவர்களின் ஆதிக்கம் பெருமளவில் குறைந்துள்ளது. முன்னதாக சென்ற ஆண்டு பாதுகாப்பு படையினர் ஒரு மோதலில் 40 கிளர்ச்சியாளர்களை ஒரே சமயத்தில் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். மேலும் நக்சலைட்டுகளுக்கு எதிரான வேட்டையின் போது 390 பேரை கைது செய்தனர். ஆனால் இதுபோன்ற சம்பவங்களில் பாதுகாப்பு படையினர் தரப்பில் 36 பேர் வீர மரணம் அடைந்துள்ளனர் என்றும் கூறப்பட்டுள்ளது. மாவோயிஸ்டுகள் உள்ளூர் பழங்குடியினரிடையே தங்கள் பயங்கரவாத ஆட்சியை உருவாக்க சென்ற ஆண்டில் மட்டும் 44 பொதுமக்களை கொன்றனர். அதே நேரத்தில் பஸ்டர் மண்டலத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் 270 கண்ணி வெடிகளை படைகள் கண்டறிந்து அவற்றை செயலிழக்கச் செய்தனர். மேலும் இந்த ஆண்டு நக்சல்களை திருத்தும் மத்திய அரசின் மறுவாழ்வு திட்டங்களின் கீழ் 339 மாவோயிஸ்டுகள் போலீசார் முன் சரணடைந்துள்ளனர். மத்திய மற்றும் மாநில அரசுகளின் இந்த தொடர் நடவடிக்கைகளால் தற்போது மாவோயிஸ்டுகளின் செல்வாக்கு பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டு அவர்களின் இயக்கம் பஸ்தர் மண்டலத்தில் மட்டும் சுருக்கப்பட்டுள்ளது என்றாலும் வரும் காலத்தில் மாவோயிஸ்டுகளை முற்றிலும் களை எடுத்துவிட முடியும் என்று அரசு தரப்பில் நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது.